சென்னை பெரம்பூர் பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய மாநகராட்சி மேயர் பிரியா, சென்னையில் மட்டும் இரண்டாயிரம் இடங்களில் உள்ள சாலைகளில் ஆங்காங்கே பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும், தற்போது பருவமழை தொடங்கியுள்ளதால் தற்காலிகமாக அந்த பள்ளங்கள் சரி செய்யப்பட்டு ஜனவரி மாதத்தில் முழுவதுமாக சீரமைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
பேட்ச் ஒர்க் பண்ணுமாறு நான் முழுவதுமாகவே வந்து இந்த பாட்ஹோல்ஸ் வந்து மழைக்காலங்களில் ஏற்படும். மழை அதிகமாக பெய்யக்கூடிய டைமில் வந்து சாலை வந்து இந்த டேமேஜ் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து இதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்து எத்தனை இடத்துல பாட்ஹோல்ஸ் இருந்தாலும் உடனே உடனே அதில் வந்து ரெக்டிஃபை பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணுமாறு நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கிறோம். அந்த பணிகள் வந்து முற்றிலுமாக மழைக்காலங்களில் நடைபெறும். மழை முடிந்த பிறகு ஒவ்வொரு சாலை அமைக்கும் பணிகள் வந்து ஜனவரி மாதம் முதல் துவங்கப்படும்.
எத்தனை சாலைகள் மேம் அந்த மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்?
Low line area, low line area low line.
கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து பாட்ஹோல், சாலைன்னு இல்லாமல் பாட்ஹோல்ஸ் எத்தனை இருக்குன்றதை கணக்கு எடுத்திருக்கோம். இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து அந்த மாதிரி பாட்ஹோல்ஸ் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து அன்றன்ற நாளுக்கே வந்து அந்த பேட்ச் ஒர்க் வந்து நடைபெற்று வருகிறது.
இந்த மழைக்கு லோ லைன் ஏரியாலாம் ஐடென்டிஃபை பண்ணி அங்க என்ன ப்ரிகாஷன் எடுத்துருக்கு for all over the city?
இந்த இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு பகுதிகளில் வந்து லோ லைன் ஏரியான்னு கண்டறிந்து ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து லோ லைன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து அந்தந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாமன்ற உறுப்பினர் வந்து மழை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ப்ரெடிக்ஷன் இருக்கும் பொழுது முன்பதாகவே அந்த பகுதி மக்களிடம் தெரிவித்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம்லையோ இல்லை பள்ளிக்கூடத்துலையோ வந்து நம்ம மாற்று இடம் செய்கிறோம். அதே போல் மாற்று இடம் செய்யக்கூடிய சமுதாய நலக்கூடத்துலையோ பள்ளிக்கூடத்துலையோ கூட அவர்களுக்கு தேவையான பாய், தலக்காணி, அதே போல் போர்வை, அவர்களுக்கு தேவையான உணவு அனைத்துமே மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும். கூடுதலாக அந்த கேம்ப் இருக்கக்கூடிய இடத்துல மெடிக்கல் கேம்பும் வந்து மாநகராட்சி சார்பாக இந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
இப்போ சென்னையில் மழை.